ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவதாபியா பிதர்பியா நம யுகுப்பிய ஏவச்ச நம ஸ்வதாயை ஸ்வாகாயை நித்தியமேவ நமோ நமகா. இப்பொழுதெல்லாம் எல்லாருடைய ஜாதகங்களிலும் திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது செவ்வாய் தோஷம், அஷ்டம கிரக தோஷம், ராகு தோஷம், ச சஷ்டாஷ்டகம், இப்படி பல பொருத்தங்களிலே நிர்ணயம் செய்வதை தவறிவிட்டார்கள். இப்படி பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் போது ஏதோ காலத்தினுடைய கோளாறு, இருவருக்கும் ஒரே திசை, ஏக திசை, ஏக புக்தி, தசா சந்திகள் வரும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. பெரியவர்கள் சொல்லி கொடுத்ததும் இல்லை, கொடுப்பதும் இல்லை என்ற நிலையில் வந்துவிட்டோம். இவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்மானமாக நல்ல ஒளி நிறைந்த வாழ்க்கை ஏற்படுவதற்கு, மங்காத புகழ் கிடைப்பதற்கு சூரிய ஒளியிலே சிறிது நேரம், சிறிது மணி, ஒரு மணி நேரம் இருக்கலாம், ரெண்டு மணி நேரம் இருக்கலாம், ஏதோ உழைப்பாளர்கள் அதை அலையலாம். ஆனாலும் நமக்கு அதில் முடியாமல் தள்ளாமை, ஓய்வு தேவைப்படுகிறது. ஆனால் சந்திரனுடைய ஒளியில அந்த மாதிரி நிலை இல்லை. சந்திரன் குளுமையானவன், மூலிகைகளை மருத்துவத்துக்கு மனோகாரகன், மாத்துர்காரகன், மனோ பிரம்மே திவ்யஜானாது மனசாத்தேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே. இப்படி மனத்தை ஆழமாக சிந்திக்க செய்கின்ற தீர்க்கமான முடிவை எடுத்து கொடுக்கின்ற அற்புதமான சிவாலயம்தான் ஒளிமதி. அது திடமாக யாராலும் மாற்ற முடியாத வஜ்ர சக்தி நிறைந்த இடம் ஒளிமதி. இந்த ஒளிமதியானது திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மார்க்கத்திலே திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்திற்கு மிக அருகாமையில் உள்ள பனிரெண்டு வருடங்களாகி மீண்டும் அது ஆலய திருப்பணிகள் ஓரளவுக்கு முக்கால் திட்டம் நடந்து சில திருப்பணிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பல பேர் செய்து ஒரு கோயிலை சீரமைப்பார்கள். ஒருவர் மட்டும் செய்வது என்பது அந்த காலத்திலே அரசாட்சி முறையிலே அரசனாக இருந்தாலும் வரி வசூல் செய்து பல பேர், பல கிராமங்கள், சிறு அரசர்கள், சிற்றரசர்கள் இவர்களுடைய ஒத்துழைப்பையும் தேடிதான் அந்த ஆலயத்திலே ஆலயங்கள் நிர்மாணிக்கப்பட்டு அந்த ஆலயங்கள் இன்று பேரும் புகழும் எப்படி திடீரென்று வந்தது பாருங்கள். ஓய்ந்து கிடந்த ஒரு இடம் கங்கை கொண்ட சோழபுரம். அதுபோல் நமது ஒளிமதியானது எதிர்காலத்திலே நாட்டை ஆளப்போகின்ற, ஆள இருக்கின்ற, நல்ல பதவிக்கு வர இருக்கின்றவர்கள் எல்லாம் வந்து வழிபட வேண்டிய எக எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவைகளெல்லாம் நிவர்த்தி செய்து அதற்கு நல்ல பரிகார ஸ்தலமாகவும் பித்ரு சாபங்களை நீக்குகின்ற மாதாவுக்கு செய்கின்ற செய்ய இருக்கின்ற கடமைகளை செய்யாதவர்களுக்கும் செய்ய நினைப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஜோதி விளக்காக விளங்கும் இந்த ஒளிமதியிலே நீல புடலங்காயை வைத்து குறைந்தது பனிரெண்டு புடலங்காயை வைத்து அதன் மேல் நீல முழு தர்ப்பையினால் தர்ப்பை சட்டம் அமைத்து அதில் தர்ப்பணம் இடும் முறை இதுவரை யாருமே செய்யாத ஒன்றை ஒளிமதியில் யாராவது செய்தால் உங்களது காரியங்களை சொல்லுவீங்களே தானாக ஆட்டோமேட்டிக்காக நடைபெற வைக்கின்ற மிக சக்தி வாய்ந்த தர்ப்பண புடலங்காய் நிறைந்தது. அந்த புடலங்காயை நாம் என்ன செய்கின்றோம்? அந்த புடலங்காயிலே எத்தனையோ கோடு கோடுகளாக வரி வரிகளாக அது எதை குறிக்கின்றது? நாகத்தை குறிக்கின்றது. அந்த புடலங்காய் மேல் தர்ப்பணம் செய்து புடலங்காய் கலந்த உணவுகளை கூட்டுகளை கலந்த அன்னதானம் செய்வதும் நாகதோஷத்திற்கும் சர்ப்பதோஷத்திற்கும் கடுமையான கொடி சுத்தி பிறந்த குழந்தைகளுக்கும் பரிகாரம் கிடைக்கின்ற அற்புதமான ஞான வைராக்கிய ஸ்தலம் ஒளிமதி. இந்த ஒளிமதிக்கு நீங்கள் கைங்கரியம் செய்வதற்கு, ஐயா என்னிடம் ஒரு சிறிய தொகை இருக்கிறது, யாரிடம் அனுப்புவது கேட்கின்றீர்கள். இதோ நம்ம எண் தருகின்றேன், nine four eight zero one seven three seven six zero. நல்ல மருத்துவர், அற்புதமான ஒரு மருத்துவருடைய